ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜுடைய லீலாமிர்தத்தை பருகி கொண்டிருக்கிறோம். அதில் கடந்த 2 எபிசோடாகவே நம்ம சுந்தரி பாய், சுவாமியுடைய மிகவும் நெருக்கத் தொண்டராக அறியப்பட்ட சுந்தரி பாயை பற்றியும், அவள் சுவாமியுடைய அவ்வளோ பக்கத்தில் இருக்க வந்து சேவை செய்யக்கூடிய அணுக்கத்தை கிடைத்தும் அவள் அதை தவற விட்ட விஷயங்களை பற்றியும் பேசிகிட்டு இருந்தோம். அதில் இந்த சுந்தரி பாய் என்ன பண்ணால், லாஸ்ட் எபிசோடில் நம்ம சொன்ன மாதிரி குருதத்த பூர்ணிமா பயங்கர கூட்டம் வரும். அக்கல்கோட்டுக்கு வெளியிலேருந்து மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள்லேருந்தும் ஜனங்கள் வந்து நம்ம தத்தாத்திரேயருடைய பரிபூர்ண அவதாரமாக இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக கூட்டம் அப்படியே முண்டி அடிக்கும். அதனால் அவள் என்ன பண்ணுறா, முன்னாலே பிளான் பண்ணி சுவாமியை விடிய காலத்தால் எழுப்பி விட்டு 4 மணிக்கே குளிக்க வைக்கிறான்னு சொன்னேன். சுவாமி 4 மணிக்கே குளிக்க வச்சு சுவாமிக்கு சாப்பாடையும் ஊட்டி விட்டு சுவாமி சாப்பிட்டுட்டு வாயெல்லாம் அலம்பிண்டு வெளியில் வரார். வெளியில் வரும்போதே அங்கேருந்து ஒரு பக்தர் வந்து சுவாமிக்காக ஸ்வீட்லாம் எடுத்துன்னு வரார். அவர் ஸ்வீட்லாம் எடுத்துன்னு வர்றார். என்ன பண்ணுறார், ரொம்ப சாதுரியமாக சுந்தராபாய் கிட்ட 2 ரூபாய் கொடுத்து, இது சுவாமிக்கு இந்த பிரசாதத்தை நீ தான் எப்படியோ ஊட்டி விட்டுறணும் அப்படின்றார். அப்போ அவர் சொல்கிறா, இப்போ தான் சுவாமி சாப்பிட்ருக்கார், ஆனால் நீ கவலைப்படாத, நான் மத்தியானம் அவருக்கு ஊட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிட்டு அந்த ஸ்வீட்டெல்லாம் அப்படியே வாங்கி உள்ளே வச்சுக்கிறா. அன்றைக்கி கூட்டம் பார்த்தேன்னாக்கா பயங்கரமாக வருது. சுவாமிக்கு கொஞ்சம் கூட ஓய்வு எடுக்கவே டைம் இல்லாமல் எல்லா பக்தர்களும் வந்து வந்து தரிசனம் பண்ணி போயின்ட்டுருக்கா. சுந்தராபாயும் சுவாமியை பற்றியே கவலைப்படலை. ஏன்னா பக்தர்கள் வர வர அவளுக்கு கொஞ்சம் வருமானமும் கிடைக்கும். அப்படியே மணி 10 மணி ஆகிப்படுது. ராத்திரி 10 மணி வரைக்கும் சாப்பிடாம, காத்தால் 4 மணிக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணது, 10 மணி வரைக்கும் சாப்பிடாம உட்காந்துருக்கார் சுவாமி. அப்போ 10 மணி ஆனவுடனே அவர் நடுவில் என்ன சொல்கிறா பாலப்பாட்டை, இன்றைக்கி சமையல் பண்ண வேண்டாம், சுவாமிக்கு நைவேத்தியம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாலப்பாவை தள்ளி விட்டுட்டு அந்த 10 மணிக்கு கெட்டுப்போன அந்த நைவேத்தியத்தை சுவாமிக்கு போய் தைரியமாக ஊட்டுறான். பாலப்பா கை கால்லாம் நடுங்கிறது, எப்படி கெட்டுப்போன ஒரு பலகாரத்தை வந்து இந்த பரபிரம்ம ஸ்வரூபத்துக்கு நம்ம ஊட்டலாமா அப்படின்னு நினச்சிட்டு பண்ணும்போது சுவாமி எந்த விதமான ரியாக்ஷனும் காமிக்கலை. அந்த கெட்டுப்போன பதார்த்தத்தை வாங்கி அவர் பாட்டுக்கு சாப்பிட்றார். சாப்பிடும்போதே ரொம்ப கோபமாக, நீ என்ன பெரிய நவாப் ஆயிட்டியா, நீ என்ன பெரிய நவாப் ஆயிட்டியா, நீ என்ன பெரிய நவாப் ஆயிட்டியா அப்படின்னு 3 தரம் ரொம்ப கோபமாக சொல்கிறார். கோபமாக சொன்னோன்னா பாலப்பா அப்படியே நடுங்கி போய் சுவாமியோடைய பாதத்தில் விழுந்து, சுவாமி இது தெரியாமல் நடந்து போச்சு, என்னால் இதை ஒன்றுமே பண்ண முடியல, நீங்கள் இந்த குறையை நீங்கள் தான் மன்னிக்கணும்னு சொல்லி சுவாமியோடைய பாதத்தை எடுத்து தன்னோட வயிற்றில் வச்சுட்டு ரொம்ப அப்படியே வருத்தப்பட்டு அழறார். சுவாமி உடனே கொஞ்சம் கூலாயிடுறார். கூலாயிட்டு இந்த சுந்தராபாய் வந்து எவ்வளோ தூரம் சுவாமி மேலே கொஞ்சம் கூட ஒரு ரிகார்டு இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறாங்கிறத நினச்சி ரொம்ப கோபம் வருது சுவாமிக்கு. அந்த நேரத்தில் இன்னொரு பக்தர் ஒரு 25 ரூபாய் எடுத்துன்னு வந்து சுவாமிக்கு சமர்ப்பிக்கிறார். உடனே சுவாமி அந்த 25 ரூபாயை எடுத்து பாலப்பா கிட்ட கொடுக்குறார். அதையும் போய் சண்டை போட்டு தட்டி பறித்து சுந்தரபாய் வாங்கிக்கிறார். இது மாதிரி மேலே மேலே அவள் பண்ணக்கூடிய அட்டகாசங்கள் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. ஜாஸ்தி ஆகிட்டே வரும்போது ஒரு காலகட்டத்தில் சுவாமி வந்து எவ்வளோ தூரம் பொறுமையாக இருக்கிறது, ஆனால் அவளுடைய புண்ணியங்கள் குறைஞ்சிட்டே வருதுன்னு நான் சொன்னேன். அவளோட புண்ணியங்கள் குறைஞ்சு அவளுக்கு அவள் செஞ்ச இது வரைக்கும் செஞ்ச அட்டகாசங்கள்லாம் வந்து அவளுக்கு பலன் கொடுக்கக்கூடிய காலம் வர வரைக்கும் சுவாமி பொறுமையாகவும் இருக்கார். அதே மாதிரி சுந்தரிபாய் வந்து ரொம்ப சின்சியராக பண்ணக்கூடிய சில விஷயங்கள் அவர் அப்ரிஷியேட் பண்ணவும் பண்ணுறார். உங்களுக்கே ஞாபகம் இருக்கும், நம்ம ஷீரடி சாயி அவதாரத்தில் கூட நம்ம பார்த்துருக்கோம். ஜோஹர் அலின்னு ஒருத்தர் வருவார். அவர் தான் தான் குருன்னு சொல்லுவார். ஷீரடி பாபாவை அவ்வளோ வேலை வாங்குவார். ஆனால் பாபா கொஞ்சம் கூட ரியாக்ஷனே காமிக்காமல், ஒரு சிஷ்யனாக இருந்தால் ஒரு குருவுக்கு எவ்வளோ பணிவிடைகள் பண்ணுமோ எந்த விதமான முகமும் காமிக்காமல் ரொம்ப சின்சியராக அவர் பண்ணுவார். எதுக்குன்னு கேட்டால் அவரே சொல்லியிருக்கார், என்னையே மாயை துரத்துறது அப்படின்னு. இந்த உலகத்தில் அவதாரம் எடுத்து வந்தால் கூட மாயை அப்படிங்கிற சக்தி வந்து எல்லாரையுமே ஆட்டி படைக்கும். அது பரபிரம்மஸ்வரூபமாக இருந்தாலும் கூட. அது எதுக்காகன்னு கேட்டோம்னா, அவளுக்கெல்லாம் இந்த மாயைங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஆனால் நம்ம இந்த மாயையை பிடிச்சிட்டு அதை தான் பெரிய விஷயமாக பேசிட்டு நமக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களெல்லாம் அப்படியே சுவாமி நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறார், நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன், நான் பாபாவை சேவிக்கலையா, நான் இந்த சுவாமியை கும்பிடலையா, அந்த சுவாமியை கும்பிடலையான்னு நம்ம எல்லா விஷயங்களையும் சுவாமி மேலே இப்போ தான் போடுறோமே ஒழிஞ்சு நமக்கு கொஞ்சமாவது பொறுமை இருக்கா, நம்ம ஒவ்வொரு விஷயங்களையும் என்னன்னு அந்த விஷயங்களுடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சுட்டு நடந்துக்கிறோமா அப்படின்லாம் இல்லாமல் வெறும் ரியாக்ஷனை மட்டுமே காமிச்சுட்டு எல்லா பழிகளையும் இறைவன் மேலேயும் குருமார்கள் மேலேயும் நம்ம போடுறதுல ரொம்ப குறியாக இருக்கும், ரொம்ப தீவிரமாக அதை செஞ்சுட்டு இருக்கோம். அது எவ்வளோ பெரிய தப்பு. இறைவனே அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தால் கூட இந்த பூமிக்குன்னு சில கட்டுப்பாடுகள், நியமங்கள், சில குணங்கள் இருக்குது. அதைப்படி தான் அவங்களாம் நடக்கணுங்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாடமாக இருக்கணும். இதை நம்ம தெரிஞ்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த லீலை நமக்கு காமிக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி தான் ஷிரடி சாயியும் எல்லா பணிவிடைகளையும் பண்ணி அந்த காலம் கணியும் வரை வெயிட் பண்ணி, அந்த காலம் கணியும் போது தேவிதாஸ் வந்து அவரை டெஸ்ட் பண்ணி ஜோஹர் அலியை இவர் பொய்யான ஆளுங்கிற அளவுக்கு நிரூபணம் பண்ணி வெளியில் போகிற வரைக்கும் பாபா அவருடைய சைட்லேருந்து எந்த விதமான ரியாக்ஷனும் காமிக்கவே இல்லை. அது மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை அதை அப்படியே அதோடைய போக்கிலேயே நம்ம அனுபவிக்கும் போது இயற்கைக்கும் பிரபஞ்சத்துக்கும் நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். இவ எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கிறான் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கும்போது நம்மளுடைய குணங்கள்லாம் மாறும். நம்மளும் இன்னும் நல்ல நம்பிக்கையிலையும் சரி பொறுமையிலையும் சரி நம்ம நல்ல உயர்ந்த நிலைக்கு போவோம். அந்த மாதிரி நம்ம உயர்ந்த நிலைக்கு போகும்போது நமக்கான சொர்க்க வாசல் நிச்சயமாக திறக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த லீலையை சொல்கிற விஷயம். இதை நம்ம நல்லா உள்ளே வாங்கிக்கணும். அதே மாதிரி அடுத்தாப்பில் என்ன நடக்கிறது, ஒரு புஜங்கன்னு ஒரு வணிகன் ஒருத்தன் வரான். அவன் வரும்போது இதே மாதிரி தான் பண்ணுறான் சுந்தரிபாய். சுந்தரிபாய் ஏதோ பண்ணும்போது பயங்கரமாக ரெண்டு பேருக்குள்ளே கை கலப்பு மாதிரி வந்துடுது, பெரிய சண்டை வந்துடுறது. சண்டை வந்தவுடனே சுந்தரிபாய் வெறுத்து போய், இப்படி நம்ம அவமானப்படுற மாதிரி இவர் வந்து நம்ம கூட சண்டை போட்டார், நம்ம கூட கை கலப்பே நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கோபமாக போய் வெறுத்து போய் தற்கொலை பண்ணிக்கணும்னு போகிறான். அப்படி போகும்போதும் அக்கல்கோட் சுவாமி சமர்த்தர் தான் போய் அவளை தடுத்து அவளை காப்பாற்றுறார். அவளை காப்பாற்றி திரும்ப தன்னுடைய சேவைக்கு கொண்டு வர்றார். அப்பவும் சுந்தரிபாய்க்கு தன்னுடைய அகங்காரம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அப்போ என்ன ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பாவங்களை சேர்க்க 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 சுவாமி பக்கத்தில் இருந்தும் சுவாமியுடைய அனுகிரகம் கிடைச்சும் சுவாமியுடைய பார்வை கிடைச்சும் தரிசனம் கிடைச்சும் சேவை பாக்கியம் கிடைச்சும் கொஞ்சம் கூட திருந்தாத பேராசைக்காரியான அந்த சுந்தரிபாய் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து எல்லா கம்ப்ளைண்ட்டும் நேராக போய் அரசாங்கத்துடைய காதுகளில் விழருது. அரசாங்கத்தின் காதுகளில் விழும்போது நேராக அரசாங்கத்திலேருந்து ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நேராக வந்து அவள் வீட்டை ஜப்தி பண்ணி அவள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணி அவள் சேர்த்து வச்சுருக்கிற பணம் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணின்னு அவளை அரெஸ்ட் பண்ணுற நிலைமைக்கே வந்துடுது. இதுதான் சுவாமி சமர்த்தர் தன்னுடைய அணுக்கத் தொண்டராக இருந்தால் கூட அவளுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியும் அவள் திரும்ப திரும்ப பண்ணுற தப்பையே பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த பண்ணக்கூடிய தவறுகள் வேலை செய்யும்போது அப்போ சுவாமி அதில் குறுக்கிட மாட்டார். ஸோ அந்த judgement is given to her, அவள் பண்ணின பாவங்கள்னால. அந்த மாதிரி அவள் ரொம்ப சுலபமாக சுவாமியோட நெருக்கம் கிடைச்சும் சுவாமியுடைய ஆசீர்வாதம் கிடைச்சும் தன்னுடைய அகங்காரத்தினால தன்னுடைய மொத்த வாழ்க்கையை இழந்து இன்னும் ரொம்ப கீழான நிலைக்கு போயிடுறார். இது நம்ம இந்த சுந்தரிபாயோட விஷயத்துலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம். அதே மாதிரி நம்ம எல்லோருமே இந்த எல்லா கதைகளும் கேட்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய உண்மை பொருள் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு அதை நம்ம வாழ்க்கையில் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். இன்றைக்கும் நம்ம பார்க்குறோம் பல இடங்களில் ஆன்மீகங்கிற இடத்துல இது மாதிரி சில பேர்னால சில விஷயங்களில் அவநம்பிக்கை ஏற்படுறது, கோபங்கள் ஏற்படுறது. அந்த கோவிலுக்கு வரக்கூடியவா இல்லை அந்த மடங்களுக்கு வரக்கூடியவா அந்த இறை தூதர்களை பார்க்க வரக்கூடியவாலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து விலகி போயிடுறாங்க. அதுக்கு காரணமாக சில பேர் இருப்பாங்க. அதனால் இது எல்லாமே வந்து இறைவனுடைய அனுமதியில் தான் நடக்கிறது. ஏன்னு கேட்டால் தவறு செஞ்சால் தான் அதுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கணும். நம்ம அந்த விஷயங்கள்னால நம்ம மனசை விட்டு போயிடக்கூடாது. நம்ம வந்து இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம பண்ண வேண்டிய விஷயங்களை நம்ம ஒழுங்காக பண்ணிகிட்டே வரணும் அப்படிங்கிறது தான் இது நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம். இதற்கப்புறம் ஒரு பிராமண பெண் ஒருத்தி, அவளுக்கு ஒரே வயிற்று வலி. சுவாமி வந்து அக்கல்கோட் சுவாமி வந்து பார்க்க வரா. அப்போ தான் சுவாமி அங்கே புதுசாக கட்டியிருக்கிற ஒரு சோகத்தில் அப்படி சாஞ்சுண்டு அக்கல்கோட்டில் நின்றுட்டுருக்கார். அந்த பிராமண பெண் வந்து அவரை நமஸ்காரம் பண்ணி, சுவாமி எனக்கு ஒரே வயிற்று வலி தாங்கவே இல்லை, நீங்கள் தான் எனக்கு வந்து இதுக்கு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது சுவாமி அவளை பார்த்து சிரிச்சுட்டே சொல்கிறார், நீ எப்போ கங்கா பாகீரதி மாதிரி ஆறியோ அப்போ இந்த வயிற்று வலியும் சரியாக போய்டுன்றார். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், வரக்கூடிய காலங்களில் அவள் ஹஸ்பண்ட் எங்கேயோ க்ஷேத்திரடனம் போகிற இடத்துல தண்ணியில் மூழ்கி இறந்து போய்ட்றாரு. அது இவ விதவையானதுக்கப்புறம் தான் அவளுடைய வயிற்று வலியும் சரியாக போகும்னு சுவாமி சொல்லியிருக்காருங்கிற அர்த்தத்தை அப்போ தான் நமக்கு புரியுறது. அது ஏன் அந்த மாதிரி சொன்னார், அதுக்கு என்ன காரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு புரியறதில்லை. ஏன்னு கேட்டால் சுவாமிக்கு தான் எல்லா விஷயங்களும் கிளியராக தெரியும். அந்த பெண்ணுக்கும் வயிற்று வலி சரியாகி அவளும் ரொம்ப சந்தோஷத்தோடு போகிறா. அதனால் இந்த சுவாமி சமர்த்தருடைய லீலாமிர்தத்தில் அவர் சொல்லக்கூடிய சங்கேத மொழிகளை நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடையாது. நம்ம இந்த எபிசோடை பின்னையும் அடுத்த எபிசோட்லேயும் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.